வணக்கம், என்னுடைய பேர் kavipiriya. சமீபத்தில் நான் ஒரு ஆய்வறிக்கையில் வாசித்த விடயம் ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். குறிப்பாக புதிய பெற்றோர்களுக்கு இது ஒரு பயனுள்ள விடயமாக இருக்கலாம் என்று நம்புகின்றேன். இந்த ஆய்வறிக்கை Journal of the American Board of Family Medicine என்ற மருத்துவ இதழில் வெளியிடப்பட்டது. இதில் ஆராய்ச்சியாளர்கள் அறிய நினைத்த விடயம், பெற்றோர்கள் தினமும் குழந்தைகளுக்கு புத்தகம் படித்து காட்டினால் குழந்தையின் மூளை வளர்ச்சியும் மொழித்திறனும் வேகமாக அதிகரிக்குமா? இதில் ஆராய்ச்சியாளர்கள் குழந்தை பிறந்ததிலிருந்து ஒரு வயது வரை அவதானிக்க தொடங்கினார்கள். முன்பு இப்படியான ஆய்வுகள் ஒரு வயதுக்கு மேற்பட்ட மற்றும் ஆரம்ப நிலை குழந்தைகளுக்காக நடாத்தப்பட்டுள்ளன. ஆனால் இந்த ஆய்வின் தனித்துவம் என்னவென்றால், இதில் பிறந்ததிலிருந்தே குழந்தைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த ஆய்வில் புதிதாக பிறந்த குழந்தைகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளனர். ஒரு குழுவுக்கு எந்த அறிவுறுத்தலும் கொடுக்கப்படவில்லை. இரண்டாவது குழுவுக்கு தினமும் உங்கள் குழந்தைக்கு ஒரு புத்தகம் படிக்கவும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மூன்றாவது குழுவுக்கு ஒவ்வொரு நாளும் குழந்தைக்கு புத்தகம் வாசித்து காட்டுவதுடன் மூளை வளர்ச்சியை பற்றி விளக்கும் ஒரு எஜுகேஷனல் வீடியோவும் பார்க்க கூறினார்கள். இவர்கள் எல்லோருக்கும் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் கொடுக்கப்பட்டன. அந்த புத்தகங்களோட லிஸ்ட்டை நீங்கள் இதில் பார்க்கலாம். ஆராய்ச்சியாளர்கள் பெற்றோர்கள் வாரத்திற்கு எத்தனை புத்தகங்கள் வாசித்து காட்டினார்கள் என்பதை பதிவு செய்யும்படி அறிவுறுத்தினார்கள். அதன் பின்னர் குழந்தைகளில் ஒன்பது மாதத்திலும் மற்றும் பனிரெண்டு மாதத்திலும் மொழித்திறனை அளந்து பார்த்தார்கள். இதில் Standardized and Maternally Rated Receptive Expressive Emergent Language Test for Expressive Language, Receptive Language and Combined Language என்ற ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் டெஸ்ட் மூலம் குழந்தைகள் எப்படி மொழியை வெளிப்படுத்துகின்றார்கள் மற்றும் எப்படி விளங்கிக் கொள்கின்றார்கள் என்பதை பெற்றோர்களிடம் கேட்டறிந்து அதில் வந்த முடிவுகளை ஒரு ஸ்பீச் பத்தாலஜிஸ்ட் புள்ளி மதிப்பிட்டு கணித்துள்ளார். இந்த ஆராய்வின் முடிவு, புத்தகம் வாசித்து காட்டாத பெற்றோர்களின் குழந்தைகளை விட வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு புத்தகம் படித்து காட்டின பெற்றோர்களின் குழந்தைகள் ரிசெப்டிவ் லாங்குவேஜ், அதாவது கேட்டு புரிந்து கொள்ளும் திறன், மற்றும் எக்ஸ்பிரசிவ் லாங்குவேஜ், அதாவது மொழியை வெளிப்படுத்தும் திறன், இரண்டிலும் ஒன்பது மாதத்திலேயே சிறந்த முன்னேற்றம் காட்டினார்கள். பனிரெண்டு மாதத்தில் அந்த குழுவுக்கும் முதல் குழுவுக்கும் அந்த வித்தியாசம் இன்னும் அதிகமாக இருந்தது. அத்துடன் பெற்றோர்கள் ஒரு வாரத்தில் வாசித்து காட்டின புத்தகங்களின் எண்ணிக்கை கூட குழந்தைகளின் லாங்குவேஜ் ஸ்கோரும் இன்னும் அதிகரித்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு எங்களுக்கு என்ன சொல்லுகின்றது? மொழித்திறன் குழந்தைகளுக்கு பிறந்ததிலிருந்தே ஆரம்பிக்கின்றது. குழந்தைகளுக்கு நாங்கள் புத்தகம் வாசித்து காட்டும் போது அவர்களுக்கு எல்லா அர்த்தமும் விளங்காவிட்டாலும், பெற்றோர்கள் புத்தகம் வாசித்து காட்டும் போது அவர்களின் குரலில் எக்ஸ்பிரஷன்ஸ், அதாவது லயம், இசை, வார்த்தைகளின் ரிதம், ரெப்பிட்டிஷன், ஏற்ற இறக்கம், எமோஷன்ஸ், அத்துடன் புத்தகங்களில் இருக்கும் படங்களை இணைத்து பார்த்தல் மற்றும் மிக முக்கியமாக புத்தகம் வாசிக்கும் போது பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்பும் இருக்கின்றது. ஸோ நியூ பேரண்ட்ஸ், உங்கள் குழந்தை இப்போ தான் பிறந்திருந்தாலும் சரி, இரண்டு மாதமாக இருந்தாலும் சரி, ஏன் மூன்று வயதாக இருந்தாலும் சரி, ஒன்றும் டூ லேட் இல்லை. உங்கள் குழந்தைகளுக்கு புத்தகங்களை வாசித்து காட்டுங்கள். குழந்தைகள் படுக்கும் நேரத்தில் பால் குடித்த பிறகு ஒரு புத்தகம் வாசித்து காட்டலாம், அல்லது குழந்தைகளுக்கு பிளே டைம் இருக்கும்போது ஒரு புத்தகம் வாசித்து காட்டலாம்.
சாப்பாடு கொடுக்கும் போது கூட ஒரு புத்தகம் வாசித்து காட்டலாம். குழந்தைகள் கவனம் செலுத்தாமல் இருந்தாலும் கூட அது பரவாயில்லை. அவர்கள் பார்க்கின்றார்கள், கேட்கின்றார்கள், அதுவே போதும். இது மிகவும் சிம்பிளான ஒரு விடயம். ஆனால் இதை நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் குழந்தையின் மொழித்திறன், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், அகடமிக் சக்சஸ் எல்லாவற்றுக்கும் முக்கிய ஒரு அத்திவாரமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.